மாயவரம் இருக்கு இல்லையா, மயிலாடுதுறைன்னு சொல்லக்கூடிய மாயூரம். அந்த மாயவரத்தில் வந்து ஒரு அதற்கு கொஞ்சம் தூரம் தொலைவில் ஒரு முடவன் ஒருத்தன் இருந்தானாம். அவனால் நடக்க முடியாது, தவழ்ந்தே தான் அவன் எல்லா இடத்துக்கும் போகணும். மாயூரத்தில் வந்து ஒரு தடவையாவது இந்த நீராடல், நதி நீராடலுங்கிறத செஞ்சால் அவனுடைய கர்ம வினையெல்லாம் விடுபடும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரியவர் சொல்கிறார். அதனால அவன் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் எப்படியாவது வந்து நீராடணும்னு சொல்லி தவழ்ந்தே வந்தானாம். ஆனால் அவன் அங்கே வந்து நதியில் நீராடலாம்னு வந்து சேர்றதுக்குள்ள ஐப்பசி மாதமே முடிஞ்சு போயிடுத்தான். உடனே அவன் வந்து அந்த மாயூரநாதரை நோக்கி வேண்டின்றானா, கடவுளே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன், எனக்கு நீ வந்து இங்கே வந்து ஸ்நானம் பண்ணி என் பாவத்தை தொலைச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தா அதுலேருந்து விடுபடக்கூடிய வழியை கூட நீ கொடுக்காம போயிட்டியேன்னு சொல்லி ரொம்ப மனம் வருந்தினானாம். அப்போ இறைவன் சொன்னாராம் அவனுக்கு அசரீரியா தோன்றி, இந்த பாரு நீ கவலைப்படாத, நீ இந்த 30 நாட்களை தவற விட்டா கூட பரவாயில்ல, நீ நாளைக்கு கார்த்திகை 1, நீ கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கு நீ வந்து இதில் நீராடு, அன்னைக்கும் நான் வந்து இந்த 30 நாட்களில் நீராடினா என்ன பலனோ அதே பலனை அன்னைக்கும் நான் கொடுப்பேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னாராம். அதனால தான் அந்த கார்த்திகை மாதத்தினுடைய 1ஆம் தேதியை வந்து முடவன் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தினுடைய 30 நாட்கள் ஐப்பசி 30 தவற விட்டவங்க கூட கார்த்திகை 1ஆம் தேதி அந்த முடவனுக்கு வந்து எப்படி இறைவன் அருள் பாலித்தாரோ அது மாதிரி அந்த முடவன் முழுக்கு அன்னைக்கு நீங்கள் ஸ்நானம் பண்ணினா கூட உங்களுடைய பாவ கர்மாக்களிலிருந்து நாம் விடுபடலாம் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஐப்பசி மாதமான துலாம் மாசத்துல உங்களுக்கு என்னைக்கு முடியறதோ, பல பேருக்கு ஒரு தடவைக்கு மேலே நிறைய பக்கத்திலேயே இருந்தாங்க அப்படின்னா நிறைய தடவை போய் நீராடுற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லாதவங்க கவலைப்பட வேண்டாம், ஒரு தடவையாவது போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய பலவிதமான இன்னல்களிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது தான் முன்னோர்களுடைய வாக்கு. அதனால எல்லாரும் இந்த துலா ஸ்நானத்தை தவறாமல் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.